தாயுமானவரே, தயை நிறைந்த தந்தையே, இந்த பொன்னான நாளை காணச் செய்த கிருபைக்காக உம்மை உளமாற வாழ்த்தி வணங்குகின்றோம். உன்னதராம் ஆண்டவரே, அன்னை மரியாள் அமைதியின் அரசி என்னும் பெருவிழாவை கொண்டாடும் இந்நாளிலே மரியா அமைதியின் அரசியை மறை மாநில காவலியாக கொண்ட தென் தமிழக கப்புச்சின் சகோதரர்களையும் அண்ணல் பிரான்சிஸ் அசிசியின் அடிச்சுவட்டை பின்பற்றி நாங்கள் திருச்சபைக்கு ஆற்றும் பல்வேறு பணிகளையும் உமது கரம் தந்து ஜெபிக்கின்றோம். கொடைகளின் ஆண்டவரே, இந்நாள் வரை எமது மறைமாநிலத்திற்கு நல்ல தேவ அழைத்தலை கொடுத்து நற்சகோதரர்களால் எமது பிரான்சிசிய குடும்பத்தை மகிழ்விப்பதற்காகவும் உமக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி நவில்கின்றோம். எமது சபையினை நல்மனம் கொண்ட உபகாரிகள் மற்றும் தாராள உள்ளம் கொண்ட நண்பர்களால் தினமும் தாங்குவதற்காக உமக்கு நாங்கள் மேலான நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இனி வரும் நாட்களிலும் உமது கிருபை எங்களை வாழ வைக்கட்டும். நாங்கள் எழுப்பும் சிறப்பு ஜெபங்களுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும். ஆமேன்.